ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு ரிச்சஸ்ட் கண்ட்ரியா இருக்கு, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
சின்னது. ஆமாம், மடகாஸ்கா கீழே இருக்கும். அப்படியே மடகாஸ்கா மொரிஷியஸ் கீழே இருக்கும்.
ஸோ இப்போ இந்த மாதிரி தொழில்துறை அங்கே வளர்த்து எடுக்கும்போது அங்கே குறிப்பாக தமிழர்கள் இருக்கிறாங்களா, அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும்?
பிரெஞ்சு காலனி இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் தான் அங்கே போயிருக்காங்க. தோணியில் போனவங்க தான் அவங்க. அங்கே போயிட்டு குடியேறி கஷ்டப்பட்டு தான் டெவலப் பண்ணி அந்த நாட்டையே உருவாக்குனது நம்ம தான்.
வளர்ச்சியில பங்கு வகிக்குது அப்படின்றது இங்க இருக்க தமிழர்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
வளர்ச்சியில் போகுது. ஆமாம், அவங்க இந்த நாட்டு மக்களோட நம்ம தமிழ் மக்களோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக போகும்.
ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறீங்க, நீங்க அதற்கு தலைவராக இருக்கிறீங்க, உங்க தலைமையில செயல்படுற அந்த ட்ரஸ்டினுடைய செயல்பாடுகள் பத்தி சொல்றீங்க.
ட்ரஸ்ட்டு வந்துட்டு இப்போ அது வந்து இங்கே பண்ணுறேன், தமிழ்நாட்டில் பண்ணுறேன், அது Seychelles கிடையாது.
இந்த மாதிரி கௌரவ வர்த்தக ஆணையர் இந்த மாதிரி பதவிகள் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த பதவிகளை வச்சு இன்னும் என்ன பண்ணலாம், உங்களுடைய கோல் விஷன் என்னவாக இருக்கு?
இதை வச்சுட்டு வந்துட்டு என்னன்னாக்கா எனக்கு வந்துட்டு பெருசாக வந்து நான் ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படல. காசு சம்பாதிக்கணும், ரைட் ஒர்க்கு, மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். பல பேர் சம்பாதிக்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க இல்லையான்னு தெரியல. யாரும் குறிப்பிட்டுலாம் நம்ம பேசக்கூடாது. வாழ்ந்த ஊர் வளர்ந்த ஊர், வாழ்க்கை கொடுக்கறது Seychelles. அப்போ அந்த ஊருக்கும் நான் செஞ்சாகணும், பிறந்த மண்ணுக்கும் நல்லது தரும், அது நம்ம கடமை. நான் அப்படி செய்கிறதுனால தான் வந்து 4 பேர் நிற்கிறது. எனக்கு இந்த மனுஷன் வந்துட்டு காசுக்கு ஆசைப்படுறது கிடையாது, மக்களுக்கு தொண்டு செய்யணும் தான் ஆசைப்படுறாரு. அதை நினச்சி வந்து எல்லாரும் எனக்கு வந்துட்டு பிஹைண்டாக இருக்காங்க. எவ்வளோவுக்கு எவ்வளோ நன்மை செய்கிறோம், மக்களுக்கு தொண்டு செய்கிறோமோ அது ஆண்டவன் கொடுக்குறது, நம்ம கையில் கிடையாது. அவர் கொடுக்குறாரு, எதிர்பார்க்கல, மற்றவங்க மூலியமாக தான் வரும். ஆண்டவன் வந்து ஸ்ட்ரைட்டாக யாருக்குமே கொடுக்க மாட்டார், மற்றவங்க மூலியமாக தான் கொடுப்பார்.
ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இப்ப இந்த அளவுக்கு வளர்ந்து பலருக்கு உதவி செய்யற அளவுக்கு வளர்ந்திருக்கிற நீங்க இந்த மாதிரி வளரணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்தோம்னு ஒன்று இருக்குல்ல, நீ சாதிச்சு காட்டணும். அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி அந்த வாழ்ந்தோங்கிறதுக்கு வந்து 4 பேர் சொல்லணும். நீ பிறந்த பிறப்புக்கு அதுக்கு உன்னோட உழைப்பு தான் காரணமாக இருக்கும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தன்னுடைய அயராத உழைப்பாலையும் தன்னுடைய திறமையாலையும் கடுமையாக உழைச்சு தொழில்துறையில தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சு பல நாடுகளினுடைய நட்புறவு கலந்த தொடர்போடும் பல இந்திய அரசியல்வாதிகள் தலைவர்களினுடைய ஒரு நட்பு கலந்த தொடர்போடும் தொழில்துறையில கோலோச்சி Seychelles நாட்டினுடைய தொழிலதிபராக இருப்பவரும் மற்றும் 56 நாடுகளின், குறிப்பாக 56 நாடுகளின் உலக வர்த்தக கூட்டமைப்பின் உறுப்பினராகவும் Seychelles நாட்டுக்கான இந்திய தூதர் திருமதி லாலாட்டியானா அக்ஷசே அவர்களால் இந்திய seychelles நாடுகளின் கௌரவ வர்த்தக ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளவருமான மிக ஒரு சிறப்பு வாய்ந்த தமிழராக, பெருமை மிகு தமிழராக இருப்பவரான திரு V.KARUNANITHI அவர்கள் இப்போ நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடம் அறிமுகப்படுத்தி அவர்கள்கிட்ட பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக எல்லா தமிழர்களுக்கும் ஒரு பெருமையை சேர்க்கிற வகையில ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறீங்க.
சந்தோஷம்.
உங்களை பத்தி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இருக்கிறோம். அதுல முதலாவதாக உங்களோட பூர்வீகம் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
பூர்வீகம்னு சொல்லணுன்னாக்கா நிறையா சொல்ல வேண்டியது இருக்குது. நாங்கள் பிறந்த ஊர் ஒரு சின்ன ஒரு கிராமம் தான். நல்லடை என்ற ஒரு கிராமத்தில் தான் நாங்கள் பிறந்தோம். எங்கள் குடும்பத்தில் வந்து நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பிகள், 3 சகோதரிகள். அப்போது வந்துட்டு அந்த நல்லடை என்ற கிராமம் வந்துட்டு நாகை மாவட்டத்தில் இருந்தது. இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இணைஞ்சிருச்சு. அப்படி கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ந்து அந்த இதுதான் வளர்ந்தோம். எங்கள் அப்பா ஒரு விவசாயி தான், அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு தான். அப்படி இருக்கும்போது வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் சிரமத்தில் தான் நாங்கள்லாம் வாழ்ந்து வந்துட்டு ஒவ்வொருத்தங்களாக படிக்கிறதுக்கு. எங்கள் அண்ணன் கொஞ்சம் தஞ்சாவூர் காலேஜில் வந்து படித்து அவங்க ஓரளவு அவங்க மேலே வந்துட்டாங்க. மற்றவங்களாம் நாங்கள்லாம் வந்துட்டு பெரிய அண்ணன் பேர் வந்து டாக்டர் ராமதாஸ், ரெண்டாவது அண்ணன் ராமநாதன், மூணாவது அண்ணன் சுந்தரராஜ், நாலாவது என் பேர் கருணாநிதி, அஞ்சாவது தம்பி கல்யாணம், 3 அக்கா தங்கச்சி, ஒரு அக்கா சந்திரா, ஒரு அக்கா மல்லிகா, ஒரு அக்கா முத்துலட்சுமி.
ஓகே.
இதுதான் எங்கள் 8 பேர் தான் எனக்கு குடும்பம். அது ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். அண்ணன் மேலே படித்து வந்த பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடும்பம், எங்கள் குடும்பமே மேலே வந்தது. அந்த சூழ்நிலைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டது. அந்த கிராமத்தில் வந்துட்டு நம்மளெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த அளவு கஷ்டத்தில் இருந்தது. இன்றைக்கு நல்லா வந்து இந்த நல்லரே போற்ற அளவுக்கு நாங்கள் வளர்ந்து மேலே வந்துட்டோம். அதுக்கு பிறகு வந்துட்டு
படிப்பும் உழைப்பும் தான் கை கொடுத்துருக்கு.
படிப்பு உழைப்பு தான். நாங்கள்லாம் வந்து அவ்வளோ டாக்டர் அவங்க படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களால் வந்துட்டு அந்த அளவு மேலே போக முடியல. நாங்கள் அப்படியே வந்து படித்து வந்துட்டு அப்போ அண்ணன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படியே வந்துட்டு கிளினிக்லாம் வச்சுருந்தாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் ஒர்க் பண்ணாங்க மாயத்துலலாம். அதை வச்சுக்கிட்டே அப்படியே நாங்கள் வந்துட்டு ஓரளவு மேலே கொஞ்சம் படித்து வந்துட்டு வெளியில் வேலைக்கு போகிற அளவுக்கு, அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிற அளவுக்கு நாங்கள் படிக்கல, சரிங்களா. அப்படியே என்ன பண்ணலாம் அப்படிலாம் இருந்து வந்தோம். அதில் தான் அண்ணன் வந்துட்டு 83ல் வந்துட்டு சிஸ்டர் வந்துட்டாங்க. நானும் கொஞ்சம் அப்படியே வந்துட்டு சிங்கப்பூர் போயிட்டேன். சிங்கப்பூர் போயிட்டு ஒரு 4 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப வந்து சவுதி அரேபியா போனேன். சவுதி அரேபியா போயிட்டு ஒரு 5 வருஷம் அங்கே இருந்தேன். கஷ்டம்தான். பெருசாக வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சவுதியில் வந்துட்டு பெரிய வருமானம் கிடையாது. அதாவது வருமானம்னாக்கா சேலரி கிடையாது. அதுலேயும் மீண்டும் வந்துட்டு அதை ஓரளவு சேவ் பண்ணி கொண்டாந்துட்டு நம்ம வந்து ஊருக்கு கொஞ்சம் செலவு பண்ணணும் கொண்டு அதெல்லாம்.
இந்த பயணத்துல இப்போ seychelles நாட்டு கூட உங்களுக்கு எப்படிங்க சார் தொடர்பு ஏற்பட்டது?
Seychelles நாட்டில் வந்துட்டு அண்ணன் வந்துட்டு ஒரு அவங்க நண்பர், ஒரு மயிலாடுதுறையில் ஒரு நண்பர் மூலயமா அவங்க வந்துட்டு பேசி அவர் நண்பர் தான் வந்து சிஷலுக்கு வந்து வேக்கன்சி இருக்குது, சிஷல் போகிறேன் கேட்கும்போது அப்படி ஓகே போகலாமேன்ட்டு. இங்கே வந்து பெருசாக ஒன்றும் அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் வந்து பெருசாக ஒன்றும் வருமானம் கிடையாது, சேலரி கிடையாது. அதனால் வெளிநாடு போனாக்கா கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கலாம் வந்து சரின்ட்டு seychelles வந்தாங்க. seychelles வந்த பிறகு தான் வந்துட்டு கொஞ்சம் டிஃபென்ஸ் போஸ்ட்டில் வந்துட்டு அங்கே வந்துட்டு டாக்டராக ஒர்க் பண்ணாங்க. 83ல் வந்து வந்தாங்க. அதில் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 3 வருஷம் டிஃபென்ஸ் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணும்போது அதுக்கு பிறகு தான் வந்துட்டு அந்த நாட்டு பிரசிடெண்ட்டோட ஸ்பெஷல் ஃபிசிஷியனாக வந்துட்டு அங்கே வந்துட்டு தொடர்பு கிடச்சிது. அதுக்கு பிறகு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்துட்டு வேற விட்டாங்க. வந்து தனிப்பட்ட மருத்துவ ஆலோசகராக வந்துட்டு அந்த நாட்டு வந்து அந்த பிரசிடென்ட் பேர் வந்துட்டு ஆல்பர்ட் ட்ரெய்னிங். அப்படி இருக்க அந்த சூழ்நிலையில தான் இருக்கும்போது ஒரு 93 வரைக்கும் ஒரு 6 வருஷம் அவங்களோட வந்து ஜேர்னி பண்ணாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் தான் வந்துட்டு அவரே பிரசிடென்ட்டே எங்கள் அண்ணன்ட்ட கேட்கும்போது, ராம்தாஸ் நீ ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறியா, நான் ஒரு சிட்டிசன்ஷிப் தரேன்னு சொல்லும்போது தான் டைம் வரும்போது நான் சொல்கிறேங்க பெரியவர். அப்படி இருக்கும்போது 6 மாதம் கழிச்சு எனக்கு ஓகே சிட்டிசன்ஷிப் கொடுங்க, அப்படி நீங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுத்தாக்கா எனக்கு ஒரு பிஸ்னஸுக்கு நீங்கள் வந்துட்டு வழிகாட்டணும் சொன்னாங்க. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் தரேன் உனக்கு, அனுமதி தரேன்னு சொல்லும்போது எனக்கு கேசினோ பிஸ்னஸ் கொடுங்க என்று சொன்னாங்க. ஓகே தாராளமாக நான் தரேன் உனக்கு, நீ எடுத்துக்கட்டி செஞ்சுக்கோ, எனக்கும் இருக்கணும், எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கணும், உன் பிஸ்னஸையும் ஆள் போட்டு பார்த்துக்கோ சொல்லும்போது அப்படியே வந்து கேசினோ லைசன்ஸ் கொடுத்தாங்க. அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அப்புறம் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆள் அதுக்கு தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம தம்பி கல்யாணத்தை ஃபஸ்ட்டு மொத மொத அழைச்சிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு போயிருந்தாங்க. அப்புறம் நான் சவுதியில் இருந்தப்போ, சவுதியில் இருக்கும்போது ஸோ என்னையும் கூப்பிட்டாங்க, தம்பி நீ வந்துடுற, நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் அது ஆரம்பிச்சிட்டேன், நீ வந்து நம்ம கம்பெனியை பார்த்துக்கணுன்ட்டு. ஸோ நான் வந்து சவுதிக்கு வந்துட்டு சவுதியிலேருந்து நானும் கிளம்பி வந்துட்டு பெருசாக அங்கே வந்துட்டோம். அதுக்கு பிறகு வந்து தான் வந்துட்டு ஒரு வித்தின் 3 மந்த்தில் பிரசிடென்ட் சொல்லி, தம்பிங்க 2 பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வேணும் பாஸ் கொடுங்கன்னு சொல்லும்போது ஓகே கிராண்டட் பர்மிஷன் கிராண்டட் சொல்லி 2 பேருக்குமே பாஸ்போர்ட்டு ஒன்றே சிட்டிசன்ஷிப்பு கொடுத்துட்டாங்க.
Okay okay.
வித்தின் 3 மந்த்தில் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்.
So start up வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு அங்கே seychelles நாட்டில். உங்களுடைய அண்ணன் மூலமாக இந்த மாதிரி போயிட்டீங்க. இதற்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு பெருமையாக சொல்கிற வகையில் seychelles நாட்டினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு செயல்பாடுகள் இருந்திருக்கு. இப்போது சிங்கப்பூரனுடைய தந்தை மிஸ்டர் லீகோனி சொல்லுவாங்க.
லீகோயின்.
அது மாதிரி இங்கே வந்து உங்களுடைய அண்ணன் அவர்களை வந்து இப்போ தந்தை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு என்னென்ன செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்க?
ஓகே குட், நல்ல கொஷின் தான். அதாவது கேசினோலேருந்து சம்பாதிக்கிற பணம் வந்துட்டு தனக்கு மட்டும் இல்லாமல் அங்கே ஊர் அந்த ஊர் நாட்டு மக்களுக்கும் உதவணும். நமக்கு ஒரு 10 பைசா வருதுன்னாக்கா நம்மளுக்கு 5 பைசா போதும், 5 பைசா வந்துட்டு அந்த ஊர் மக்களுக்கு நம்ம செய்யணுங்கிறதுனால எல்லா மக்களுக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு பிகினிங்கே வந்துட்டு ஆரம்பித்த உடனே அடுத்த ஒரு வருஷத்துலேயே வந்துட்டு அந்த ஊருக்கு வந்து சிடி ஸ்கேன், அது ஹாஸ்பிட்டலில் சிடி ஸ்கேனே கிடையாது. உடனே வந்துட்டு நம்ம இந்திய ரூபாய்க்கு 3 கோடி ரூபாய்க்கு உடனே சிடி ஸ்கேன் வாங்கி கொடுத்தாங்க.
Okay
அப்படி வாங்கி கொடுக்கும்போது தான் அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குலாம் என்னென்னலாம் தேவைப்படுது, வாண்டட் என்ன இருக்கோ தேவைப்படுற பொருள்லாம் மக்களுக்கு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அவங்க அப்படி செஞ்சதுனால தான் அந்த நேமே வந்து அவங்களுக்கு வந்து Seychelles நாட்டின் தந்தைன்ட்டு வருது. அதோடு இல்லாமல் காமராஜர் சொல்லுவாங்கள்ல, King maker, அது ஒரு கிங் மேக்கருக்குன்ட்டு ஒரு இது இருக்குது.
okay, king maker.
அது அந்த ஸ்டோரிக்கு அதுக்கப்புறம் வருவேன்.
Okay ஓகேங்க சார். இப்போ நீங்கள் சொன்னதில் முக்கியமாக நான் பார்க்குற விஷயம், அப்போ அத்தியாவசியமான மருத்துவத்துறையில் பல முன்னெடுப்புகள், பல அறிமுகங்கள் அந்த நாட்டுக்கு செஞ்சதே வந்து உங்களுடைய அண்ணா அவர்கள் தான் அப்படின்னு. ஓகே ஓகே.
ஆமாம், அவங்க தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல். ஏன்னாக்கா ஒரு டாக்டருக்கு தான் தெரியும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன தேவை, அத்தியாவசியம் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கட்டி அவங்க வந்துட்டு எல்லாத்துக்கும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதில் மக்களுக்கு ரொம்ப ஹாப்பி, மகிழ்ச்சி. அந்த இதில் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அந்த அந்த பெயரை வந்தது.
இதில் அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையும் வளர்க்கிற வகையில் ஒரு முக்கிய முன்னெடுப்பு, ஒரு அழகி போட்டியெல்லாம் நடத்துனாங்க, நாடே அதன் மூலமாக தான் வெளியில தெரிய வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டோமே.
அந்த வருஷம் தான் வந்துட்டு 94 தான் வந்துட்டு அதெல்லாம் எடுத்துக்கட்டி செய்யறதுக்கெலாம் ஆள்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோதோ தமிழர்கள் அங்கே இருக்காங்க, இருந்தும் அதெல்லாம் செய்யறதுக்கு அவங்களாம் முன் வர மாட்டாங்க, முன் வரல. ஆனால் சார் நம்ம கூட வர வருமானத்தில் இதெல்லாம் செஞ்சு காட்டணும் பிரசிடண்ட்டை சொல்லி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு செஞ்சாக்கா ஒரு டூரிசம் வந்து டெவலப் ஆகும். டெவலப் ஆகுங்கிறதுனால வந்துட்டு இப்போ ஒரு மிஸ் வேர்ல்டுன்னு நடக்குதுனாக்கா பல நாட்டிலேருந்து அழகிகள்லாம் வருவாங்க. அப்போ அப்படி வரும்போது ஒரு ஒரு நாட்டிலேருந்து வரும்போது ஒரு குறைச்சலாக ஒரு 20 பீப்புள், 20 பேர் 25 பேர் வருவாங்க. அப்படிலாம் வந்தாக்கா நம்மளுக்கு வந்துட்டு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நம்ம நாட்டுக்கு வரும். அப்படி தான் ஒரு கண்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ண முடியும். இப்படிலாம் எடுத்துக்கிட்டு செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து எக்கனாமிக் வந்து டெவலப்மெண்ட் ஆகும்.
அந்நிய செலாவணி அதிகரிக்கிறதெல்லாம் முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க.
அந்நிய செலவாணி, ஆமாம், அதுதான் நமக்கு வந்து ஒரு கண்ட்ரியில் வந்து ஒன்று நம்ம சிஷலுங்கிற நாட்டில் வந்துட்டு ஒன்றும் கிடையாது, பெரிய அளவுக்கு வந்து சொல்லிக்கிறது ஒன்றும் கிடையாது. டூரிசம் தான். ப்ளஸ் அங்கே ஃபிஷ் இருக்குது, டூனா ஃபிஷ்ஷு, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டை வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கு அந்த Seychelles கண்ட்ரி. இது போல் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாக்கா நம்ம வந்து எக்கனாமிக்கும் வரும், அது வந்து அந்நிய செலவாணி வரும். அதில் வந்து நம்ம Seychelles நாடுன்ட்டு ஒரு நாடு இருக்குங்கிறது மக்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் வந்து மக்களுக்கு தெரியும் இப்போ Seychelles எங்கே இருக்குது இப்போ மக்களுக்கு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி வந்து Seychelles எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதுலேருந்து தான் வந்து அந்த மிஸ் வேர்ல்டு போட்ட பிறகு தான் வந்துட்டு
இப்போ நான் இப்போ நெட்ல கூட பார்க்கும் பொழுது ஒரு ஆப்பிரிக்க நாடுகள்ல ஒரு ரிச்சஸ்ட் கண்ட்ரியா Seychelles இருக்கு, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு.
சின்னது. ஆமாம், மடகாஸ்கா கீழே இருக்கும் அப்படியே, மடகாஸ்கா மொரிஷியஸ் கீழே இருக்கும் அப்படியே.
ஸோ இப்போ இந்த மாதிரி தொழில்துறை அங்கே வளர்த்து எடுக்கும்போது அங்கே இன்னும் என்னென்ன மாதிரியான தொழில்கள் செஞ்சீங்க, விரிவாக்கம் பண்ணீங்க? அங்கே குறிப்பாக தமிழர்கள் இருக்கிறாங்களா, அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும்?
அங்கே உள்ள தமிழர்கள்லாம் எனக்கு வந்து அவங்கெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டு தான் எல்லாருமே வந்துட்டு அங்கே வந்து citizen one by one one by one அப்படியே வந்துட்டு. அப்போ வந்துட்டு ஃப்ரெஞ்சு காலனி இருக்கும்போது நம்ம இந்திய மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் அங்கே போயிருக்காங்க. தோணியில் போனவங்க தான் அவங்க. தோணியில் போயிட்டு அங்கே போயிட்டு குடியேறி கஷ்டப்பட்டு தான் டெவலப் பண்ணி நம்ம அப்போ இது ஃப்ரெஞ்சு காலனி தான் அவங்க நம்ம ஆளுங்களை வச்சு வேலை வாங்கி ரோடு போட்டது கொண்டது சொல்கிறது அந்த நாட்டையே உருவாக்குனது நம்ம தான். அதுலேருந்து அப்படியே வந்து பாரம்பரியமாக அப்படி வந்து தான் பிள்ளைங்கள்லாம் ஆச்சு வந்து அங்கே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சிட்டிசன் வாங்கி அப்படியே வந்து டெவலப் பண்ணி இப்போ வந்து நல்ல ஹை டாப்பில் போயிடுச்சு. இப்போ அவங்க பிள்ளைங்கள்லாம் அங்கேயே படிக்க வச்சாக்கா கவர்மெண்ட் நல்ல சலுகை கொடுக்குது, சலுகை கொடுக்குறாங்க. ஓவர்சீஸ்லாம் படிக்க வைக்கிறாங்க. அந்த ஊர் இப்போ பிள்ளைங்க படிக்காட்டினாலும் படிக்கிறது அவ்வளோலாம் கஷ்டம். படித்து மேலே போயிட்டு ஓவர்சீஸில் போயிட்டு படிக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் நம்ம ஊர் மக்கள் வந்துட்டு நம்ம தமிழர்கள் பிள்ளைங்க தான் ஓவர்சீஸில் மேக்ஸிமம் போயிட்டு படிக்கிறாங்க. டாக்டர், இன்ஜினியர், அக்கௌண்டன்ட்
தமிழர்களுடைய பங்கு அந்த அளவுக்கு இருக்கு அங்க.
அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா இப்போ வந்துட்டு ஏன்னா இப்போ வர சந்ததிலாம் இப்போ பெருகிட்டே இருக்குல்ல உங்களுக்கு.
ஓகே,
இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிற 4 பேர் இருக்குனாக்கா இப்போ இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ வந்துட்டு 10 இருந்தனாக்கா இப்போ வந்து 4 இருந்தனாக்கா 14 ஆகுது. அடுத்து வந்துட்டு 18 ஆகும். இப்படி வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது. இன்னும் 10 வருஷத்தில் போனாக்கா அவங்க ஈக்குவலுக்கு நம்ம வந்துடுவோம்.
வளர்ச்சியில பங்கு வகிக்குது அப்படின்றது அங்க இருக்க தமிழர்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
வளர்ச்சியில் போகுது. ஆமாம், அவங்க அந்த நாட்டு மக்களோட நம்ம தமிழ் மக்களோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக போகும்.
இப்போ இந்த வரிசையில இப்போ ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறீங்க, நீங்க அதற்கு தலைவராக இருக்கிறீங்க. உங்க தலைமையில செயல்படுற அந்த ட்ரஸ்டினுடைய செயல்பாடுகள் பத்தி சொல்றீங்களா? அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க இந்த சமூகத்துக்கு?
ட்ரஸ்ட்டு வந்துட்டு இப்போ அது வந்து இங்கே பண்ணுறேன், தமிழ்நாட்டில் பண்ணுறேன். அது seychelles கிடையாது. Seychelles வந்துட்டு நானும் வந்து எங்கள் அண்ணன்ட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 18 இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு 30 வருஷத்தில் வந்துட்டு 8 22 வருஷம் எங்கள் அண்ணன்ட்ட இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வெளியாகிட்டேன். எங்கள் அண்ணன்ட்ட இருந்து வெளியாகி இப்போதைக்கு இருக்கிறது ஒரு அண்ணன் ஒரு தம்பி. அவங்க தான் இப்போ டாக்டர் ராமதாஸ்கிட்ட இருக்காங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் வெளியாகிட்டேன். நான் தனியாக வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை வச்சு தான் இப்போ ஊரில் வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குனேன். கும்பாபிஷேகம் பண்ணேன். போன வருஷம் 99ல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணேன். அது அவங்களோட பணத்தில் தான் நான் கும்பாபிஷேகம் பண்ணேன். நான் தான் அதுக்கு மெயின் ஆளாக இருந்து கும்பாபிஷேகம் பண்ணினேன். இப்போ போன வருஷம் 23ல் பண்ணும்போது இப்போ நான் 50% போட்டேன், அவங்க 50% போட்டாங்க. போட்டு தான் அந்த கும்பாபிஷேகம் ரொம்ப கிராண்டாக அதோட நல்லா கிராண்டாக பண்ணுச்சு.
இதுவரை இல்லாத அளவுக்கு ரொம்ப கிராண்டா பண்ணிருக்காங்க.
ஆமாம், போன ட்ரிப்போட இந்த அளவு நல்லா கிராண்டாக பண்ணணும்.
ஓகே,
அதாவது போன வருஷமே வந்துட்டு அந்த ஊர் பகுதிக்கு வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்கலான்ட்டு இருந்தேன். இப்போ அந்த டயத்தில் கொடுக்க முடியல. அது கொடுக்க முடியாதுன்னா வந்துட்டு இப்போ போன மாதம் ஜூன் மாதம் தான் இந்த 1 இயர் ஒரு ஃபங்க்ஷன் வரும் ஆஃப்டர் கும்பாபிஷேகம். அது என்ன பேர் சொல்ல எனக்கு தெரியல அவ்வளோதான். அதை வச்சு தான் கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஆம்புலன்ஸை கொடுத்தேன். ஆம்புலன்ஸை கொடுத்துட்டு பெரிய ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு மிஸ்டர் தேவா ஸ்ரீகாந்த் வச்சு அந்த ஃபங்க்ஷனை போட்டு கொடுத்தேன். அது வந்து பேர் எப்படி வச்சேன்னாக்கா அந்த இதுக்கு டாக்டர் ராம்தாஸ் அண்ட் சகோதரர் அறக்கட்டளைன்ட்டு வச்சு அதில் அதன் மூலியமாக தான் அந்த கொடுத்துட்ருக்கேன். அதை தவிர அப்புறம் எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுறேன். மற்றபடி கோயிலுக்கெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கேன். கோயிலுக்கெல்லாம் நிறையா செஞ்சிட்ருக்கேன். சுற்று வட்டார கோயில் யார் வந்தாலும் வந்துட்டு நல்லபடியாக செஞ்சிட்ருப்பேன்.
ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்கு, அவங்க பகுதி மக்களுக்கு தேவையான கல்வி, மருத்துவம், ஆன்மீக சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது மூலமா புரிஞ்சுக்க முடியுங்க சார்.
பண்ணிகிட்ருக்கேன் இப்போ இது செஞ்சிட்ருக்கேன் இப்போதைக்கு.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயமா நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இப்போது உங்களுக்கு முக்கியமாக இப்போ சில பதவிகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சில முக்கியமான பதவிகள் இதில் கிடைக்கப்பட்டிருக்கு. கௌரவ வர்த்தக ஆணையர், இந்த மாதிரி கௌரவ வர்த்தக ஆணையர் இந்த மாதிரி பதவிகள் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த பதவிகளை வச்சு என்ன பண்ணிட முடியும், இன்னும் என்ன பண்ணலாம், உங்களுடைய கோல் விஷன் என்னவாக இருக்கு?
இதை வச்சுட்டு வந்துட்டு என்னன்னாக்கா, எனக்கு வந்துட்டு பெருசாக வந்து நான் ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படல. காசு சம்பாதிக்கணும், ரைட், ஓகே. மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். பல பேர் சம்பாதிக்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க இல்லைன்னு தெரியல, சரிங்களா?
ஓகேங்க.
அது யாரும் குறிப்பிட்டுலாம் நம்ம பேசக்கூடாது. பட் எனக்கு அப்படி கிடையாது. நான் சம்பாதிக்கிற பணத்தில் மக்களுக்கு பாதி செய்யணும், அதுதான் என்னோட இது. இப்போ நான் இந்த பதவி ஏற்றாலும் இந்த பதவியிலேருந்து ஏதாவது வந்ததுனாக்கா அது வந்து மக்களுக்கு தான் செய்வேன். வாழ்ந்த ஊர் நான் இந்தியா, வளர்ந்த ஊர், வாழ்க்கை கொடுக்கறது Seychelles. அப்போ அந்த ஊருக்கும் நான் செஞ்சாகணும், இந்த ஊருக்கு பிறந்த மண்ணுக்கும் நல்லது தரணும், அது நம்ம கடமை, சரிங்களா? அந்த ஊருக்கும் நல்லது செய்யணும். இதுதான்
வாழ்க்கை கொடுத்தது இங்கே, வளர்ச்சி கொடுத்தது அங்கே.
வளர்ச்சி கொடுத்தது அங்கே.
ஓகே ஓகே,
அதுக்கு அங்கேயும் செய்யணும், இங்கேயும் செய்யணும். இது நான் முடிவு தான், என்னோடய முடிவு. இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது
கண்டிப்பாகங்க சார். தங்களுக்கு கிடைச்ச ஒரு பதவி உள்ள ஒரு அதிகாரத்தின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய பேர் நிலைக்க போகுது அப்படின்னு அந்த வகையில்.
கண்டிப்பாக. அதனால தான் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து 4 பேர் எனக்கு வந்து நிற்கிறது. நான் அப்படி செய்கிறதுனால தான் வந்து 4 பேர் நிற்கிறது எனக்கு.
ஓகே,
இந்த மனுஷன் வந்துட்டு காசுக்கு ஆசைப்படுறது கிடையாது, மக்களுக்கு தொண்டு செய்யணும் தான் ஆசைப்படுறாரு. அதை நினச்சி வந்து எல்லோரும் எனக்கு வந்துட்டு பிகைண்டில் இருக்காங்க.
நல்லது செய்யும் போது நல்லவர்களுடைய கைகள் நம்மளை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் கடந்த முறை கும்பாபிஷேகம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னும் உங்களுடைய பங்கின் மூலமாகவும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்றத சொல்லும் போது அடுத்த முறையும் நீங்களே பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்கிறதாக பார்க்கிறோம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது இன்னும் 12 வருஷம் இருக்குது. 24, 23, 21, 12 வருஷத்துக்கு ஒரு 35ல் வரும்.
ஓகே, 35ல வரும்னு நினைக்கிறேன். எஸ் எஸ்,
அப்போ இருக்கும்போது பார்க்கலாம். 15 வருஷம் இருக்குல்ல. இப்போ நானே இந்த பொறுப்பை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எவ்வளோவுக்கு எவ்வளோ நன்மை செய்கிறோம், மக்களுக்கு தொண்டு செய்கிறோமோ அது ஆண்டவன் கொடுக்குறது வரும். நம்ம கையில் கிடையாது எதுவுமே, அவர் கொடுக்குறாரு. நான் எதிர்பார்க்கல, மற்றவங்க மூலியமாக தான் வரும். ஆண்டவன் வந்து ஸ்ட்ரைட்டாக யாருக்குமே கொடுக்க மாட்டார், மற்றவங்க மூலியமாக தான் கொடுப்பாரு. சில விஷயம் இப்போ எனக்கு வரும்னாக்கா மற்றவங்க மூலியமாக வரும். இப்போ நான் ஒருத்தவங்க செய்கிறேன்னாக்கா எனக்கு ஆண்டவன் எனக்கு ஸ்ட்ரைட்டாக கொடுப்பாரு, செய்ப்பா அந்த. இப்போ உங்களுக்கே ஒன்று செய்யணுன்னாக்கா ஆண்டவன் எனக்கு கொடுத்துட்டு அவங்க செய்யும். இப்போ எனக்கு செய்யணுன்னாக்கா மற்றவங்க செய்யணுன்னாக்கா நான் கொடுத்துறேன், எனக்கு செய்யணுன்னாக்கா மற்றவங்க மூலியமாக தான். அதே போல் தான் ஒரு ஒரு மூலியமாக அது இங்கே தான் இருக்கார், அவர் மூலியமாக வந்தது எனக்கு. இதுக்கு வந்து நான் வந்து காசு செலவு பண்ணல, ஒன்றுமே கிடையாது. நேற்று ஃபங்க்ஷன் பண்ணால் அதுக்கு தான் வந்து எனக்கு வந்து செலவு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அப்படி வந்து ஒன்று ஒன்றா எனக்கு ஏதோ கிடைச்சிட்ருக்கு நான் செய்கிற தொண்டுக்கு.
பிறருக்கு நாம் செய்வது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லுவாங்களே அது.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
அதுதான் எனக்கு நடந்துகிட்ருக்கு.
ஓகே சார், நான் நிறைவாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்து பலருக்கு உதவி செய்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிற நீங்கள், ஒரு தொழில் முனைவோராக இருந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற நீங்கள், இந்த மாதிரி வளரணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்?
மக்களுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்தோம்னு ஒன்று இருக்குல்ல, நீ சாதிச்சு காட்டணும். அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி அந்த வாழ்ந்தோங்கிறதுக்கு வந்து 4 பேர் சொல்லணும். நீ பிறந்த பிறப்புக்கு அதுக்கு உன்னோட உழைப்பு தான் காரணமாக இருக்கணும். சோம்பேறியாக இருந்தாக்கா எதுவும் வந்து கிடைக்காது. உழைப்பை காட்டினா, உழைப்பு இருந்தால் போதும், உயரலாம். அதை மட்டும் கடைபிடிக்கணும் எல்லாரும்.
உழைப்பே தாரக மந்திரம் அப்படின்றத மூலமா அதை இளைஞர்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க, வளரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கீங்கன்னு.
ஆமாம், இந்த மூணை மட்டும் கடைபிடிக்கணும். அவங்க பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோங்கிறது.
ஓகே.
இதுக்கு மூணுத்துக்கும் அர்த்தம் தெரிஞ்சதுனாக்கா அவங்க சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க, உழைப்பாங்க. நான் கண்டிப்பாக வந்து உழைச்சி தான் வந்தேன். ராப்பகலும் இல்லாமல் பகல் நைட்டுன்னா என்னன்னு தெரியாமல் கூட நான் உழைச்சேன் ஒன்றும், புரியுதுங்களா? அப்படி உழைச்சி தான் 8 வருஷத்தில் நான் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன் 2016லேருந்து.
ஸோ உங்களுடைய இந்த அனுபவம் நிறைந்த வார்த்தைகள் எல்லாருக்கும் பயன்படட்டும் சார். உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்களுக்கு மத்தியிலையும் பணிகளுக்கு மத்தியிலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய அனுபவங்கள் வாயிலாக பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி.
சந்தோஷம். அதாவது நம்ம மக்கள் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அவங்களும் பங்கெடுத்து அவங்களுக்கு உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் நான் வேண்டிக்கிறது. சந்தோஷம்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.